பருவகாலம் மாறும்போது எப்போதுமே வைரல் இன்ஃபெக்ஷன் ஃப்ளேரப் ஆகும். வைரஸு, பாக்டீரியா இதெல்லாம் அதுகளுக்கெல்லாம் ஒரு கொண்டாட்டம். அதுகளுக்கு உறைவிடம் எங்கே? அதுக்கெல்லாம் பல்கி பெருகிறதுக்கான உறைவிடம் யார்? மனுஷன்தான். சளிக்கிருமிகளுக்கு நம்ம லங்ஸு, மற்ற வாட்டர் பார்ன் இன்ஃபெக்ஷன், டைரியா, அது டைரியா டிசென்ட்ரின்னு வருதுல்ல, வயிற்று ஓட்டம். இன்றைக்கே வை வயிற்று ஓட்டத்தில் ஒரு மூணு நாலு பேர் வந்துட்டாங்க. அது எல்லாமே நம்முடைய இன்டெஸ்டைன், நம்முடைய குடல். அப்போ ரெண்டில் கவனமாக இருக்கணும். ஒன்று ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன், அது ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன். ட்ராப்லெட்னா அப்படிங்கிறோம்ல, இதை நீங்கள் கண்ணாடியில் வச்சு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன துகள்கள் நிறைய இருக்கும். ஒரு கண்ணாடி எடுத்து பாருங்கள், ஈஸியாக இருக்கும். ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி வச்சுக்கிட்டு அப்படி ஒரு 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 இருமல் இருமுனீங்கன்னா, ஒரு தும்மல் போட்டிங்கன்னா, அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சின்ன சின்ன துகள்கள் எத்தனையோ லட்சக்கணக்கில் இருக்கும். இதுதான் பரப்புறது, மற்றவங்களுக்கு பரவுறது இந்த டிராப்லெட் மூலமாக தான். ஏன்னா இவங்க முன்னால் இருக்கிறவங்கெல்லாம் அவங்க மூச்சு காற்று உள்ளே இருக்கும்போது ஒரு டிராப்லெட் அதில் மூக்கில் இந்த முடியில் உட்காந்தா போதும், அதில் அப்படியே அங்கே ஈரம் இருக்குது, அப்படியே பரவும். பிறகு அதுலேருந்து அப்படி புண்ணாக்கி அதில் உள்ளுக்குள்ளே போய் ரத்தத்தில் கலந்து அது வேலையை காட்டிட்டு எங்கெங்கே போகணுமோ போயிடும். வைரீமியா, அது ஒரு நாள் ஒன்று ஒன்று டக்குன்னு வைரஸ் வந்து பிளட்டுக்குள்ளே வந்ததுமே அது பல்கி பெருகும்போது தான் காய்ச்சல் வர்றது. அந்த டாக்ஸின்ஸ், அதனுடைய விஷ விஷ தன்மையான பொருட்கள்லாம் வெளியேற்றும் போது காய்ச்சல் வந்துடும். அது பல்கி பெருகி உள்ளே போய் புண்ணாக்கிறோம். வைரஸ் ஒழுங்குமே கேட்காது. ரெண்டு நாள் மூணு நாள் காய்ச்சல் அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது, எதை போட்டாலும் கேட்காது. பிறகு என்ன பண்ணுவோம், செகண்டரி இன்ஃபெக்ஷன் வந்துடும். இப்போ சிங்கம் வந்து ஒரு மானை அடிக்குதுன்னா முழுசுமாக சாப்பிட்டு போகுது, ஒரு வாட்டி அடிக்கும், அடிச்சுட்டு அதுக்கு என்ன வேணுமோ முக்கியமான பார்ட்ஸை மட்டும் எடுத்துகிட்டு அப்படி போட்டு போயிடும். அடுத்த நாள் அந்த காட்டு நாய்கள் ஓடி வரும், அது கொஞ்சம் பிச்சு தின்னுட்டு போயிடும். பிறகு கொஞ்சம் கழித்து கழுகு வரும். இதெல்லாம் ஆப்பர்ச்சுனிஸ்டிக் இன்ஃபெக்ஷன். எப்படா இதை அடித்து கொல்லும், நம்ம பா அது பார்த்துக்கிட்டே இருக்கும், வெளியில் இருக்கும். அப்போ அந்த ஃபீல்டுலே வராது, அப்புறம் உள்ளே நுழைஞ்சிரும். இது ஆப்பர்ச்சுனிஸ்டிக், சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து இருக்கிற அந்த கிருமிகள்லாம் உள்ளே வந்துடும். ஏன்னா அந்த ட்ராக் எல்லாம் புண்ணாயிரும். வைரஸ் புண்ணாக்குன பிறகு ஈஸி, அந்த பாக்டீரியாக்கள் வந்து உட்கார்றதுக்கு ஈஸி. அதுகளும் வந்து புண்ணாக்கி நிமோனியா, நிமோனைட்டிஸு, பிராங்கைட்டிஸு இருமிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மாதம் என்னத்தை போட்டாலும் கேட்காது. பிராங்கஸ் புண்ணாயிட்டுனா, மூச்சு குழாய் புண்ணாயிட்டுனா, அங்கே காட்டினேன் டாக்டர் அஞ்சு நாளைக்கு அங்கே மாத்திரை சாப்பிட்டேன், இந்த ஸ்பெஷலிஸ்ட்டை போனேன் அங்கே ஒரு பத்து நாள் சாப்பிட்டேன், அந்த இருமல் மட்டும் குறையவே இல்லை டாக்டர் வருவாங்க. எப்படி தான் அது ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் பரவும்போது சில வைரஸ் இன்ஃபெக்ஷன் எல்லாம் புண்ணாக்கிட்டுனா சரியாக இருக்க ஒரு மாதம் ஆகும்.
அதனால் இந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் தடுக்கிறது நீங்கள் இங்கே இதுக்கெல்லாம் என்ன எடுத்துங்க, corona வுக்கு என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தோமோ அதான். அடுத்து வாட்டர் பார்ன் இன்ஃபெக்ஷன், ஜாண்டிஸு, மஞ்சக்காமாலை வரும் சின்ன பிள்ளைகளுக்கு, பெரியவங்களுக்கும் வரலாம். அல்லது டயரியா, டிசென்ட்ரி, டைஃபாய்டு, இது எல்லாமே வாட்டர் பார்ன் டிசீஸ், தண்ணி மூலமாக பரவுறது. தண்ணியை சூடாக்கி ஆற வச்சு குடிச்சிட்டா பிரச்சனையே இல்லை, அந்த கிருமியெல்லாம் செத்து போகும். அது அழுக்காக இருந்தால் கூட உங்களுக்கு அதில் கிருமி இல்லை, குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வடிகட்டி கூட குடிக்கலாம். அதனால் வாட்டர் பார்ன் டிசீஸ், வாட்டரில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், தண்ணிலையும் கவனமாக தானே இருக்கணும். ஆ பக்கத்தில் வந்துடக்கூடாது. நான் சொன்னேன்ல, அஞ்சு நாள் தண்ணி அடிச்சிட்டாலும் அப்புறம் அவ்வளோதான், அவன் ஆயுளுக்கும் தண்ணி அடிக்க வேண்டிய நிலைமை வந்துடும். அதனால் தண்ணியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தண்ணி குடிக்கும்போது கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நம்ம ஊரில் மேலப்பாளையத்தில் காலரா அப்படி வந்தது. கொண்டா நகரத்துலேருந்து வர்ற பைப்பை அடிச்சுட்டு போயிட்டு ஆற்றுல வெள்ளத்தில். மக்களுக்கு குடி தண்ணி சப்ளை கிடையாது. கண்ட தண்ணியெல்லாம் வாய்க்காலில் உள்ள தண்ணி குடிச்சு அப்படியே குடிச்சிட்டாங்க. அங்கே தான் மாட்டிக்கிட்டு கொதிக்க வச்சு ஆற வச்சு குடித்தா பிரச்சனையே வந்திருக்காது. அப்படி தான் காலரா அவுட் பிரேக் வந்து தொண்ணூற்றி நாலில். அதனால் தண்ணியில் கவனமாக இருக்கணும். அப்புறம் இன்னொரு வைரல் டிசீஸ் ஈஸியாக பரவக்கூடிய டெங்கு. அது பரப்புறது யார்? ஈடிஸ் எஜிப்சிங்கிற ஒரு கொசு. நெப்போலியனே கொசுக்கிட்ட தான் மாட்டி செத்து போனான். அவன் பெரிய சண்டையே மாதிரி ஊர் போல நான் உலகத்தையே பார்த்துட வேண்டான்னு போனான். கடைசியில் கொசுக்கிட்ட மாட்டிக்கிட்டான். கொசு என்ன பண்ணுச்சு? மலேரியா கிருமியை பரப்பி விட்டுடுச்சு. அப்போ மலேரியாவுக்கு சரியான மருந்து கிடையாது, அதில் மாட்டிக்கிட்டான். அதனால் வைரஸ், டெங்கு வைரஸும் சில ஸ்ட்ரெயின் வந்து மோசமான ஸ்ட்ரெயினாக இருக்கும். அதுக்கும் மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு காய்ச்சல், வாந்தி இதெல்லாம் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கொசு நல்ல தண்ணி வீட்டை சுற்றி தேங்காத முறையில் பாதுகாத்துக்கிட்டிங்கன்னா கொசுவுக்கும் நம்ம வீட்டை சுற்றி நம்மளே மருந்து அடிச்சுக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மருந்து அடிச்சுக்கலாம். மற்றபடி மேட் வச்சுக்கலாம். கொசுக்கிட்டேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிட்டோன்னா அந்த டெங்குலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். Dengue, typhoid, viral pneumonia, virus infection, throat pain, தொண்டை வலி வர்றது எல்லாமே ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன். இதுதான் இப்போ வரக்கூடிய வியாதிகள். நீங்கள் இதுலேருந்து க தப்பிக்கிறதுக்கு இதான் வழி.